ஒரே இடத்துல உட்காந்து வச்சிருக்காருல்ல, அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் அது.
ஆமாம் சார், ஒரு அது ஒருத்தனை துரத்தி விட்டாரு.
சார். நான் தான் இல்ல நான் தான் பொதுல முதல்ல சொல்லிட்டேன் சார், முதல்ல நான் சொல்லிட்டேன்.
சாமி சொல்றாரு சார். இல்லை இல்லை, பொதுல பிள்ளையார்
அதாவது இந்த 4
கருவியில நீங்க சொன்னது நடந்துருச்சு.
அதான் பிள்ளை நம்ம 4 சோமவாரம் பண்ணியிருக்கோம்.
ஆமா,
சோமவாரம் விரதமே பெரிய விரதம். அது இந்த சங்காபிஷேகம் வந்து நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பலன்.
பிள்ளையார் தான்.
அதான் நான் சொன்னேன், வந்த உடனே சொன்னேன், ஏதாவது வீட்டுலயோ இல்லாட்ட இந்த இருக்கக்கூடிய இடத்துலயோ ஒரு நல்ல காரியம் எல்லாரும் சந்தோஷப்படக்கூடிய அளவுல நடந்திருக்கும்.
ஆமா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்,
நான் முதல்ல நான் சொல்லிட்டேன், எல்லாரும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு இது விசேஷங்கள் இங்க நடந்திருக்கணும்.
நடந்துருச்சு.
இல்லைன்னா தனிப்பட்ட ஒரு ஆளுக்காவது நடந்திருக்கணும். நடக்க முடியாத ஒரு காரியம் கூட. நான் என்ன சொன்னேன், இப்ப இத்தனை பேர் இருக்கு, யாருக்கே ஒரு தாபங்கள் இருக்கும், இது நடந்தா நமக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவளுக்குமே நடந்திருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஒருத்தருக்கு நடந்தாலே எல்லாருக்கும் நடந்த மாதிரி தான். இப்போ ஒரு கோவில் வச்சிருந்து இந்த கோவிலுக்கு போனேன் சார், என் பிள்ளை கல்யாணம் ஆனு சொல்லி கோவிலுக்கு போனேன், 3 சுத்தி சுத்தி பிள்ளை கல்யாணம் ஆயிடுச்சாருமா. நல்லா புரிஞ்சுக்கணும். இவன் ஒருத்தன் தான் போயிருக்கான், பின்னாடி ஊரா மணி எடுத்து போயிட்டே இருக்கும். இதே மாதிரி தான் ஒரு செயல் வந்து நடத்துறதுன்னா அவரால் தான் நடத்த முடியும். அதான் சொன்னேன், நான் முதல்ல ஏற்கனவே சொல்லிட்டேன். சண்டை போட்டிருக்கலாம், குஸ்தி பண்ணிருக்கலாம், கோர்ட்டுக்கு போயிருக்கலாம், போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கலாம், எங்க போனாலும் அசைக்க முடியாத ஒரு ஆளா உட்காந்துருக்கலாம். கடையில் பார்த்தா ஒண்ணுமே இல்லாத வெளியே தூக்கி வெளியே தூக்கி போட்டுருவோம்.
ம்.
கால்னாக்கு பெறாத ஒரு விஷயமா இருக்குது, எந்த விஷயமே இருக்காது, ஒன்னும் பிரயோஜனம் இல்லாம ஒரு விஷயமா இருக்கும். அது பூதா. அதான் சொல்லுவான் அந்த சினிமாவில் வடிவேலு சொல்றான், பிள்ளை பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கு நான் நினைச்சேன் நான் சொல்லுவான் மாதிரி, பிள்ளை பூச்சிக்கு திடீர்னு கொடுக்கு முளைச்சிடும்னு.
ம்.
அதனால பிள்ளை பூச்சி தான் சொல்லி ஈஸியா தூக்கி வெளியில போட்டுற முடியாது. அதனால சில விஷயங்கள் நடக்கிறதுனா பகவான் அனுகிரகம் தான். நம்மளால ஒண்ணு மட்டும் நாம தீர்மானம் பண்ணிக்கணும், நம்மளால எதுவும் நடக்காதுன்னு சொல்லி நம்ம தீர்மானம் பண்ணிட்டோமானா டோட்டல் சரண்டர்.
ம்.
பகவான் நீ பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டா டோட்டல் சரண்டர் தான். திரௌபதி வந்து கிருஷ்ணா என்னை காப்பாத்து, கிருஷ்ணா எனக்கு இப்படித்தான் சொல்லிட்டு இருந்தா, வரவே இல்லை. கிருஷ்ணா காப்பாத்து கையை தூக்கி அப்பதான் வந்தார் அவர். ஏன்னு கேட்டா உன்னை காப்பாத்திட்டே இருக்கலையே, நீ கையை எடுக்கலையே, நீ இந்த கையை எடுத்தா தானே உங்ககிட்ட வந்திருப்பேன் அவர்.
ம்.
ஏன்னா உனக்கு பயம், இந்த நம்மளை காப்பாத்த வருவரா மாட்டாரா, இந்த கை இப்படித்தான் இருந்தது. அப்புறம் பார்த்தா இந்த இதை கவைக்கு நடக்காது, என்ன வேணா நடக்கட்டும், இது வரைக்கும் நடந்தப்ப இது மேல நடக்கப்படுது. கிருஷ்ணா எனக்கு காப்பா ரெண்டு கையும் மேல தூக்கின உடனே அங்க இருந்து வஸ்திரம் வர ஆரம்பிச்சு. அப்ப டோட்டல் சரண்டர் வேணும். நீ சும்மா அவனை சுவாமி பாப்பே சார், இப்ப நிறைய பேர் பேசி பார்த்துக்குவோம், இல்ல கோல் பண்ணலாம், அந்த பக்கமா போனேன் சரி கொஞ்சம் எட்டி பார்த்து வந்துருமே, என்ன இதை பார்க்காது.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு தரம் இந்த பிள்ளையார சிருஷ்டி விநாயகர் ஒரு ப்ரொடக்ஷன் வாங்க, நீங்க மோடியை பார்க்கணும், மோடி உங்கள்கிட்ட வந்து பேசுவார்னே விளையாடு சொல்லு. சுவாமியினுடைய சக்தி உங்களுக்கு தெரியாது, ஆனா அனுபவி எல்லாமே அனுபவிச்சா ஒரு புத்தகத்தை ஒருத்தன் எழுதி வைக்கிறாங்கன்னா அவன் அனுபவத்தை தான் எழுதி வைக்கிறானே தவிர அவன் ஒன்னும் இன்னொருத்தர் சொல்லி வச்சதெல்லாம் எழுதலை.
எறும்பு இருக்குமா அந்த
நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்துக்கும் பின்னாடி ஒரு காரிய காரணம் இருக்கு. காரணம் இல்லாத காரியமே கிடையாது. ஏதோ ஒண்ணு நடக்கப்படுது, எது நடக்குது நமக்கு தெரியாது. ஆனா அது எல்லாரும் சந்தோஷத்தை கொடுக்கணும், அது எப்படி நடக்கும், அவ்வளவுதான். இது யாரு கருத்தா?
இப்போ சில விஷயங்கள் வந்து இன்னைக்கு பார்த்தேன்னா நமக்கே ஒரு அமோகமா இருக்கும், நினைச்சு பார்க்க முடியாத ஒரு இதா இருக்கும். நேற்று பேரும் சாதாரணமா இருந்திருப்பான், திடீர்னு பார்த்தா BMW கார்ல வந்து நிற்பான். எப்படி வந்தா அவனுக்கு யார் ரூபா கொடுத்தா? பகவத் செயல். அதனால யாராருக்கு எது எது நடக்கணுமோ அதை அவர் தீர்மானம் பண்ணித்தான். நம்மெல்லாம் வந்து அந்த ஒரு பாக்ஸ்ல போஸ்ட் பாக்ஸ்ல எல்லாம் சீல் குத்தி வர மாதிரி தான். நம்மெல்லாம் நம்ம எப்படி பிறந்திருக்கோம்னா, நீ இந்த வயசுல பிறக்கணும், இந்த வீட்டுல பிறக்கணும், நீ இப்படி சாப்பிடணும், நீ இப்படி தூங்கணும், இப்படி வஸ்திரம் போட்டுக்கணும், இவாளை கல்யாணம் பண்ணிக்கணும், ஒரு இத்தனை குழந்தைகள் பிறக்கும், அந்த குழந்தைகளை கஷ்டப்படுவேன், இல்லாட்ட அந்த குழந்தைகளை சௌரியமா இருப்பேன், எல்லாமே பிக்ஸ் பண்ணி ஒரு பாக்ஸ்ல அடைச்சாக்க நம்ம வந்து வெளியில வந்து வளர்றோம். இதுக்கு இதுல நடுவுல எதையுமே பண்ண முடியாது. ஏன்னா அது கொரியர்ல வந்தாச்சு. ஒண்ணு கொரியர்ல வந்து ரெண்டு தான் நடக்கும், ஒண்ணு வீட்டுக்கு வந்து சாமான் சேரும், இல்லைன்னா கொரியர் பிடிச்சி தூரம் போட்டு போயிடும். இது ரெண்டு தான் நடக்கும். கொரியர்ல வேற என்ன நடக்குது சார் சொல்லுங்க? ஒண்ணும் நடக்காது. நம்ம கொரியர்ல வந்த பாக்ஸ் தான். நம்ம எல்லாருமே நம்மளால நான் நினைச்சதுனால நடந்தது எங்க சொல்லி பாருங்க போவோம், நடக்கூடிய காரியமா என்ன? இன்னொன்னு நேர்த்திக்கு உள்ளது எதா இருந்தாலும் விட்டுறணும். எது வேணா இருக்கு, ஒரு திட்டட்டும் வையட்டும் என்ன வேணா பண்ணட்டும். ஏன்னா மறுநாள் கிளம்புற பார்த்தாச்சுன்னா சார் சரிந்தானே அப்படின்னு கேட்டு பாருங்க, அவன் செத்துட்டான். வாழ்க்கையில வேற எதுவுமே அதான் சொன்னா ஒருத்தன் எவனை நம்ம தோக்கணும் தோக்கணும்னு நினைக்கிறானோ அவனுக்கு முன்னாடி தோத்துறாரு. எவன் நம்ம தோக்கணும் தோக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கானோ அவனுக்கு முன்னாடி தோத்துறாரு. எங்க வேணாலும் தோத்து போ, அதை பத்தி பிரச்சனை கிடையாது. ஆனா அவனுக்கு முன்னாடி தோத்துறாரு. சில வேண்டிட்டு இருப்பாங்க சாப்பிடா சாப்பிடான்ட்டு, அது வேற இயற்கை. சாவுங்கிறது இயற்கை. உனக்கு என்ன புதுசா ஆளுக்கு வரப்போறது, ஆனா அவனுக்கு என்ன சேர்த்துறாரு? இது வந்து எப்படின்னு கேட்டா இதெல்லாமே அவர் தான் கொடுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும். இதெல்லாமே இப்போ நிறைய பேர் காசியில போய் உட்காந்துருக்காங்க. ஒரு கர்ப்பவாசம் காசியில போய் உட்காந்துருக்காங்க. ஒரு 2 நிமிஷம் கர்ப்பவாசம் காசியில போய் உட்காந்துருக்காங்க. அவன் சொல்லியிருப்பா, காசிக்கு போனேன்னா ஒரு கர்ப்பவாசம் இருந்தோம், கர்ப்பவாசம் இருந்தா அங்கே உங்களுக்கு மரணம் ஏற்பட்டுருதுன்னா உங்களுக்கு நீங்க மோட்சத்துக்கு போயிருவேன். இவன் 300 நாள் அங்க இருப்பான். திடீர்னு அவன் சொந்தக்காரன் எனக்கு கல்யாணம் வந்து எட்டி பார்த்துட்டு போங்கம்பா. காசியை தாண்டி 100 கிலோமீட்டர் அவனுக்கு மரணம் போயிடும். இது எத்தனை பேருக்கு நடக்கிறது? அதனால நாம நினைச்செல்லாம் நடத்த முடியாது, அவன் நினைக்கிறான். அதனாலதான் மாணிக்கா சொன்னார், அவன் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கினார். நல்லா புரிஞ்சுக்கணும். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. நான் திருப்பதிக்கு போயிருந்தேன். திருப்பதி போனா எங்க கூட எல்லாரும் வந்து ஒரு 100 பேர், நாங்க ஒரு பரமபுருஷ ஆராதனை பெரிய ஹோமம் அது, அதுக்காக போயிருந்தங்கிறது ஒரு 200 பேர் நாங்க வேதம் படிச்ச வாழ போய் எல்லாரும் திருப்பதிக்கு தரிசனத்தை கொடுத்துருந்தோம். கொடுத்த உடனே எங்களுக்கு ஒரு 6 பேர் கொடுத்தா, எங்களுக்கு முன்னாடி வந்தவங்க போயிட்டே இருக்கா. நாங்க ஒரு 6 பேர் கிட்ட நாங்க 3 பேர் தான் போயிருக்கோம், மீதி 3 பேர் வரல. அவங்க எங்களை விட மாட்டேன் சார், 6 பேருடைய லிஸ்ட் இருக்கு, 6 பேர் வந்தா தான் விடுவேங்க சார். நாங்க 3 பேர் தான் வந்திருக்கோம் சார், அவங்க 3 பேர் நான் வரல சார். வராத பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, அதனால நீங்க இந்த 6 பேர் வந்தா தான் விடுவோம். என்ன அங்க போய் கொஞ்சம் கழிச்சு ஒரு ஆபீசர் வந்தா, நீங்க போன் பண்ணி கேளுங்க, அவ வரலன்னா உங்களை விட்டோங்க அப்படின்னா. அந்த பிரின்சிபல் என்ன சொன்னா தெரியுமா, நாங்க வந்துட்டு இருக்கோம்டா, வரவே இல்லை. கடைசியில் எனக்கான அழுக வந்துருச்சு. நாங்க 3 பேர் தான் பாக்கி. மொத்தம் எங்களோட வந்தவங்க 3, பின்னாடி வந்தவங்க போயாச்சு, முன்னாடி வந்தவனும் போயாச்சு. நாங்க 3 பேர் தான் பாக்கி. எனக்கான அழுகை, என்னடா அது இவ்வளவு தூரம் வாசல் வரைக்கும் வந்துட்டு, இந்த பார்சன் கேட்டு வரைக்கும் வந்துட்டு சிருஷ்டி விநாயகர் தரிசனம் பண்ணலாம் என்ன நடக்கும், அந்த மாதிரி ஆயிப்போச்சு. கடைசியில என் கூட வந்த ஒரு